மீனா நகையெல்லாம் அவங்க அம்மா வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் ராஜியோட வீட்டுக்கு தெரிய வருது. ராஜி அம்மா இருந்துக்கிட்டு பழனியை வர சொல்லி ராஜிக்காக நகைகளை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க சொல்லி கொடுத்து விட்றாங்க. அதை வந்து பழனி வீட்டில் வந்து கொடுக்குறாங்க. ராஜி பார்த்திங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அம்மாவேவா கொடுக்க சொன்னாங்க எனக்காக அப்படின்னு சொல்லலாம் கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கதிருக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த நகையை வந்து நீங்கள் அவங்கக்கிட்டே போயிட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்த்திங்கன்னா பாண்டியன் செம்ம கோவப்படுறாங்க. கதிரை பிடிச்சி திட்டி விட்றாங்க. அவ்வளோ பெரிய இவனாக இருந்தால் எதுக்கு அந்த பொண்ணு நகையெல்லாம் இப்படி கூட்டு போயிட்டு தொலைச்சிட்டு வந்திருக்கா அந்த மாதிரி பேசி விட்றாங்க. கோமதி இருந்துக்கிட்டு இதை வந்து ராஜி அவங்க அம்மா வந்து ராஜிக்காக கொடுத்தது, அவள் தான் இதில் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராஜி அந்த நகை வேணும்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் கதிருக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. அப்புறம் மீனாட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னால் தான் கதிர் ரொம்பவே திட்டு வாங்கிட்டு இருக்காரு, எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. செய்யாத தப்புக்கு அவர் ஒரு ஒரு தடவையும் மாமா திட்டும்போது யார்கிட்டையும் உண்மையை சொல்ல வேணாம், மாமாட்ட மட்டுமே சொல்லிடுவோமே அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனா பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு சில வந்து குழலி வீட்டுக்கு வராங்க. நகையெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் தங்க நகையாக அந்த மாதிரி ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஆமாம், மீனா ராஜி வீட்டிலேருந்து கொடுத்துட்டாங்க அந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.